வணக்கம். ஏப்ரல் 9ஆம் தேதி கமுந்தேங் புக்கிட் மீரா இடையில் ETS மின்சார ரயில் சேவை தடைப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பயணிகள் முழு கட்டணத்தையும் திரும்ப பெறலாம். KTMB நிறுவனம் அதனை அறிவித்திருக்கின்றது. பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்காக வருத்தம் தெரிவித்துக் கொண்ட KTMB பயணத்தை தொடராதவர்கள் முழு கட்டணத்தையும் திரும்ப பெற விண்ணப்பிக்கலாம் என்றது. பாதிக்கப்பட்ட பயணிகள் கட்டணத்தை திரும்ப பெற callcentre@ktmb.com.my என்ற முகவரிக்கு இமெயில் மூலம் விண்ணப்பிக்கலாம். தகாஃபுல் பிரீமியம் காப்பீடு திட்டத்தை வாங்கிய பயணிகளை வாடிக்கையாளர் சேவை முகவர்கள் விரைவிலேயே தொடர்பு கொள்வார்கள். முழுமையான கோரிக்கை விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றதும் சரிபார்ப்புக்கு பிறகு நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் பணம் திருப்பி தரப்படும். சேவை தடைப்பட்டதற்கான காரணம் தொடர்ந்து கண்டறியப்பட்டு வருவதாக KTMB மேலும் கூறியது. முன்னதாக கோலாலம்பூரில் இருந்து பினாங்கு பட்டோவத்திற்கான ETS ரயில் பயணத்தின் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு மற்றும் மின்சார துண்டிப்பால் பயணிகள் ரயிலினுள்ளேயே சுமார் 4 மணி நேரங்கள் சிக்கி தவித்தனர். உலகின் விவேகமான மாநகரங்கள் பட்டியலில் கோலாலம்பூர் 16 இடங்கள் முன்னேறி 73வது இடத்தை பிடித்திருக்கிறது. நிர்வாக மேம்பாட்டுக் கழகம் IMD வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான விவேக நகரங்கள் குறியீட்டில், அதாவது SCI, மொத்தம் 142 மாநகரங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இதே கடந்த ஆண்டில் கோலாலம்பூர் 89வது இடத்தை பிடித்திருந்தது. இணையத்தில் டிக்கெட் வாங்கும் வசதி, வேலை தேடுவோரின் வசதிக்காக இணையத்தில் வேலைவாய்ப்பு பட்டியல் வெளியீடு என KLஇன் குறிப்பிடத்தக்க அடைவுநிலை அந்த உயர்வுக்கு காரணம் என SCI அறிக்கை தெரிவிக்கிறது. குறிப்பாக மருத்துவ ஆலோசனை சேவைக்கான ஆன்லைன் முன்பதிவு, பொது போக்குவரத்து சேவையை மேலும் எளிதாக்கும் வகையிலான இணைய டிக்கெட் முறை ஆகியவை SCIயின் பாராட்டை பெற்றுள்ளது. அதோடு சுகாதார பராமரிப்பு வசதிகள், தலைநகர் பாதுகாப்பாக இருப்பது போன்ற அம்சங்களையும் அவ்வறிக்கை பாராட்டியுள்ளது. ஆனாலும் போக்குவரத்து நெரிசல், ஊழல், காற்று தூய்மை கேடு, வாங்கும் சக்திக்குட்பட்ட வீடுகள் ஆகியவை KLஇல் மிகவும் கவலையளிக்கும் விஷயங்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விவேக மாநகரங்கள் பட்டியலில் சுவிட்சர்லாந்தின் ஜூரிக் தொடர்ச்சியாக 5வது ஆண்டாக முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அடுத்தடுத்த இடங்களை முறையே ஓஸ்லோ, கேன்பெரா, ஜெனீவா ஆகியவை பிடித்திருக்கும் நிலையில் 5வது இடம் சிங்கப்பூருக்கு கிடைத்துள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நாட்டின் 14 பகுதிகளில் குறிப்பாக பெர்லிஸ், கெடா, கிளாந்தான், சரவா மற்றும் சபா ஆகிய பகுதிகளுக்கு வெப்பமான வானிலை இருக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா. இப்பகுதிகளில் 37 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்ப அலைகளை எதிர்பார்க்கலாம் என்று அது அறிவித்துள்ளது. தீபகற்பத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளான லங்காவி, பெண்டாங், குவாலமுடா, குபாங் பாசு, போகோசீனா, சிக், பாலிங் மற்றும் கெடாவில் பண்டார்பாரு, கிளாந்தானில் குவமுசாங் மற்றும் பெர்லிஸ் ஆகிய பகுதிகளிலும் அதிக வெப்பம் உணரப்படும் என்றும் அது எச்சரித்துள்ளது. அதே போல சரவாக்கில் உள்ள முகா, தெலாங் உசான் மற்றும் சபாவில் உள்ள துவாரான், தெனோம் ஆகிய இடங்களிலும் அதிக வெப்பநிலை எதிர்பார்க்கலாம். இதனிடையே தற்போதைய வெப்பமான மற்றும் வறண்ட வானிலை காரணமாக சிலாங்கூர், சரவா மற்றும் பஹாங் உட்பட நாட்டின் சில பகுதிகளில் நிலக்கரி தீ பற்றிய பல்வேறு புகார்களும் அதீத வெப்ப தாக்கத்தால் ஒருவர் மரணமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. நோன்பு பெருநாளின் முதல் நாளில் மட்டும் நாடு முழுவதும் 35 பேர் சாலை விபத்துகளில் மரணமடைந்திருக்கின்றனர். 22வது ஒப்ஸ்லாமாட் சோதனை நடவடிக்கையின் மூன்றாவது நாளில் அவ்வெண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டது. அதற்கு முந்தைய நாளன்று 18 மரணங்களை பதிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் ஹரிராயா முதல் நாளில் மொத்தமாக 1289 சாலை விபத்துகள் பதிவாகியதை போலீஸ் வெளியிட்டுள்ள விளக்கப்படம் காட்டுகிறது. இதையடுத்து வாகன ஓட்டிகள் எல்லா நேரங்களிலும் கவனமாகவும் சாலை விதிமுறைகளை பின்பற்றியும் வாகனங்களை செலுத்துமாறு போலீஸ் மீண்டும் கேட்டுக்கொண்டுள்ளது. ரூமா ஸ்லாமாட் ஸ்லாமாட் சம்பாய்க்கு டெஸ்டினாசி என்ற கருப்பொருளில் மேற்கொள்ளப்படும் இந்த ஒப் ஸ்லாமாட் சோதனை நடவடிக்கை நாளையுடன் முடிவடைகிறது. தாமான் சத்யா வாங்சா அருகே டியூக் நெடுஞ்சாலையில் BMW 17 car தடம் புரண்டு தீப்பற்றி எரிந்ததில் காரோட்டி என நம்பப்படும் 19 வயது இளைஞர் உயிரிழந்தார். உடனிருந்த தோழி படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வியாழக்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் அவ்விபத்து நிகழ்ந்திருக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்த வழிப்போக்கர்கள் தீயணைப்பு மீட்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததோடு காயமடைந்த இருவரையும் எரிந்து கொண்டிருந்த காரின் இடிபாடுகளில் இருந்து வெளியே இழுத்திருக்கின்றனர். எனினும் அங்கு வந்து சேர்ந்த சுகாதார பணியாளர்கள் அவ்விளைஞன் மரணமடைந்து விட்டதை உறுதி செய்தனர். அந்த BMW car தீயில் முழுவதுமாக எரிந்து போனதாக தீயணைப்புத்துறை பேச்சாளர் சொன்னார். கார் தீப்பற்றியதற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. பேரா தெலோ இந்தானில் நோன்பு பெருநாள் சிறப்பு தொழுகைக்கு சென்று கொண்டிருந்த பாகிஸ்தானியர்களை மோதி மூவருக்கு மரணம் விளைவித்த வாகனம் ஓட்டி இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுகிறார். போதைப் பொருள் உட்கொண்டதின் பேரில் தெலோ இந்தான் மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் 1952ஆம் ஆண்டு அபாயகர போதைப் பொருள் சட்டத்தின் கீழ் அவ்வாடவர் குற்றஞ்சாட்டப்படுகிறார். விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்ட 36 வயது சந்தேக நபர் 1987ஆம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழும் விசாரிக்கப்படுவதாக ஹீலேர் பேராக் மாவட்ட போலீஸ் தலைவர் assistant commissioner Ahmad Adnan Basri தெரிவித்தார். முன்னதாக சங்காஜோங் பத்து 12 அருகே ஜலான் தெலோ இந்தான் பீடூர் சாலையில் அவ்விபத்து நிகழ்ந்தது. சந்தேக நபர் ஓட்டி வந்த புரோத்தோன் சாகா கார் தடம் புரண்டு சாலையோரம் நடந்து சென்ற 6 பாகிஸ்தானியர்களை மோதியது. அதில் அவர்கள் அருகில் இருந்த கால்வாயிலும் சாலையிலும் தூக்கி வீசப்பட்ட காட்சிகள் அடங்கிய 55 வினாடி காணொலி வைரலானது குறிப்பிடத்தக்கது. எஞ்சிய மூவர் படுகாயங்களுடன் உயிர் தப்பினர். பேரா தஞ்சோங் ரம்புத்தானில் உள்ள காலி வீடொன்றில் ஆடவர் ஒருவர் இறந்து கிடந்த சம்பவம் தொடர்பில் அவரின் மனைவி விசாரணைக்காக கைதாகியுள்ளார். இறந்தவரின் உடலில் வீக்கங்களும் கழுத்து நெரிக்கப்பட்டதற்கான தழும்புகளும் சவ பரிசோதனையில் கண்டறியப்பட்டதை அடுத்து 37 வயது அந்த வெளிநாட்டு பெண் கைது செய்யப்பட்டார். 25 வயது அவ்வாடவரின் உடல் இன்னும் கட்டி முடிக்கப்படாத அந்த காலி வீட்டில் கிடப்பதைக் கண்டு செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணி வாக்கில் பொதுமக்கள் தகவல் கொடுத்ததாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் assistant commissioner Abang Zainal Abidin Abang Ahmad தெரிவித்தார். தொடக்கத்தில் அது ஒரு திடீர் மரணமாகவே வகைப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் கூர்மையற்ற ஆயுதத்தால் தாக்கப்பட்டு தலையில் ஏற்பட்ட பலத்த காயமே அவரின் மரணத்துக்கு காரணம் என சவப்பரிசோதனை அறிக்கை உறுதிப்படுத்தியதால் கொலை சம்பவமாக அது மாற்றப்பட்டு குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுவதாக அபங் ஜைனால் கூறினார். சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தோர் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு உதவும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இரட்டை கொலைகளுடன் தொடர்பு படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய அமெரிக்க கால்பந்தாட்ட பிரபலம் ஓஜே சிம்சன் புற்றுநோயால் தனது 76வது வயதில் காலமானார். புரோஸ்டேட் புற்றுநோயுடன் போராடி வந்த தங்களது தந்தை ஏப்ரல் 10ஆம் தேதி உயிரை விட்டதாக சிம்சனின் குடும்பம் சமூக ஊடகங்களில் அறிவித்தது. இந்த துயர்மிகு காலத்தில் குடும்பத்துக்கு தனிமை தேவை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனால் சிம்சனின் உடல் எங்கு வைக்கப்பட்டுள்ளது, அடக்கம் எங்கே என்பன உள்ளிட்ட தகவல்கள் இல்லை. ஒரு நடிகராகவும் சாதித்தவரான ஓஜே சிம்சன் 1994ஆம் ஆண்டு தனது முன்னாள் மனைவியையும் அவரின் காதலனையும் கொடூரமான முறையில் படுகொலை செய்த வழக்கில் கைதாகி பரபரப்பை ஏற்படுத்தினார். எனினும் நீதிமன்ற வழக்கு விசாரணையின் இறுதியில் அவர் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பின்னர் 2008ஆம் ஆண்டு ஆயுதமேந்தி கொள்ளையிட்ட வழக்கில் கைதாகி 9 ஆண்டுகள் சிறையில் இருந்த சிம்சன் 2017ஆம் ஆண்டு பரோலில் விடுவிக்கப்பட்டார். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் vanakkammalaysia. நான் மகேந்திரன் அறிவொளி.